குளிர்காலத்துல உள்ளே வந்த பிறகு அந்த படைக்கு தேவையான எந்தவித கருவிகளையும் அவங்களால கொண்டு வர முடியாது, குளிர்காலத்துல கொண்டு வர முடியாது. பொறுமையாக வந்த பிறகு சுற்றி வளைத்து நாம் வேட்டையாடுவோம் என்று ரஷ்ய படைகள் பார்த்தீங்கன்னா ஜெனரல் குஸ்னெஸ்னோன்னு ஒருத்தர் மிக பொறுமையாக ரஷ்யா, ஐயா அடிக்கலாமா, பொறுமையா இருங்க, ஐயா வந்தாச்சு போலாமா, பொறுமையா இருங்க, ஒன்னாகாது, ஐயா மாஸ்கோவுக்குள்ள வந்துட்டாங்க, பொறுமையா இருங்க, மாஸ்கோவுடைய மத்திய பகுதிக்கு வரட்டும், ஐயா மத்திய பகுதிக்கு வந்துட்டாங்க, இப்ப அடிங்கனார். அதனால் எத்தனையோ நேரத்துல ஐயா பயத்தை பார்த்து உடனடியாக ஒரு வேலையை செய்வதை விட பொறுமையாக அதை கையாள ஆரம்பித்தால் அதுவும் கூட நமக்கு வெற்றி கொடுக்கும். அது எத்தனையோ நம்முடைய சரித்திரத்தில் நாம் பார்க்கும் பொழுது இன்னும் பொறுமையாக, இன்னும் பொறுமையாக, இன்னும் பொறுமையாக கரெக்டா அந்த நேரத்துல போய் அடிக்கணுங்க ஐயா. என்னதான் ஒரு பழம் இருந்தாலும் மரத்துல அது பழுத்து அது விழ வேண்டும் என்று நினைக்கின்ற நேரத்துல மட்டும்தான் அது கனியாக கீழே வரும். அதற்கு ஒரு மனிதனுக்கு பொறுமை வேண்டும். அதனால் பயத்தை எத்தனையோ இடத்துல வெல்லலாம். ஒன்று, பயம் வரும் பொழுது அதே பயத்தை பயன்படுத்தி மேல போக முடியுமான்னு பார்க்கலாம். அந்த பயத்தை பொறுமையாக கையாள முடியுமா பார்க்கலாம். அதையெல்லாம் தாண்டி அந்த பயம் வரும் பொழுது பயத்தை இன்னும் உன்னிப்பாக ஆழமாக படித்து அனுபவமாக உணர்ந்து அதை தவிர்க்கலாகமா அதையும் பார்க்கலாம். பயத்தை மட்டும் பார்க்கலாம், பயத்தினால் வரக்கூடிய பயத்தை பார்க்க வேண்டாம் என்பதை பல உதாரணத்தில் நம்ம பார்த்திருக்கிறோம். பயத்தை பார்ப்போம், ஆனா பயத்தினால வரக்கூடிய பயத்தை நாமளே ஒரு பிரம்மையாக உருவாக்கி இதை செய்து விடுவோமோ அதை செய்து விடுவோமோன்னு இது பார்க்க வேண்டாங்க ஐயா. அதனால் நம்முடைய கடமை நம்முடைய குழந்தைகளை நல்ல ஒரு வாழ்க்கை சிறப்பாக வளர்த்த வேண்டியது கடமை. ஒரு தாய் பருந்தை போல மூக்கை வைத்து குழந்தையை தள்ளிவிட வேண்டிய நேரத்துல தள்ளிவிட்டு தாங்க ஐயா ஆகணும். அப்பொழுது மட்டும்தான் அந்த சின்ன அந்த பருந்து பறக்க ஆரம்பிக்கும். அது இயற்கையினுடைய நியதி. எங்கே அனுபவபூர்வமாக ஆற்றல் பூர்வமாக பேச வேண்டும், அதை பேசித்தான் ஆகணும். அதற்கு புத்தகம் என்கின்ற அற்புதமான ஒரு கருவிய கருவிய ஒரு வாசிப்ப பழக்கத்தை ஆரம்பிச்சு கொடுங்க. ஒரு தந்தை தாய் உற்றோர்கள் உறவினர்கள் நீங்க யாராக இருந்தாலும் புத்தகத்தை அன்பளிப்பாக கொடுக்க ஆரம்பிங்க. அதையெல்லாம் தாண்டி கடைசியா நாம் எல்லோருமே இங்கே பெருமை மிகுந்த தமிழர்களுங்க ஐயா, எல்லாமே பெருமை மிகுந்த தமிழர்கள். நம்முடைய மொழியின் மீது தாய்மொழியின் மீது மாறாத காதல், பற்றாத பாசம் இருக்கு. ஆனாலும் புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய குழந்தைக்கு இன்னொரு மொழியை நம்ம சொல்லிக் கொடுக்காதனால அந்த மொழியில் இருக்கக்கூடிய வாழ்க்கை ரகசியங்கள் அந்த குழந்தைக்கு எப்படிங்க ஐயா தெரியும்? எனக்கு ஞானபீட விருதுன்னு சொல்றாங்க ஐயா, விருது. இந்தியாவில மிகச்சிறந்த எழுத்தாளர்களுக்கு வருடத்துல ஒரு மொழியில ஒரு எழுத்தாளர் கொடுக்கப்படுகின்ற ஒரு விருது ஞானபீட விருது. தமிழ் மொழியில கடைசியாக அதை வாங்கியவர் ஐயா ஜெயகாந்தன் அவர்கள். இரண்டாயிரத்தி இரண்டுல ஜெயகாந்தன் ஐயா வாங்கியிருக்கிறாங்க. இரண்டு நூல்கள் தமிழ்ல ஞானபீடம் வாங்கியிருக்கு. ஆனா ஹிந்தியில பதினோரு நூல்கள் வாங்கியிருக்கிறது. கன்னடத்துல ஒன்பது நூல்கள் வாங்கியிருக்கிறது. ஒரிசால நான்கு வாங்கியிருக்கிறது. அப்ப அந்த ஞானபீட நூல்களை மட்டும் நீங்க கூகுள் பண்ணி பாருங்க.
இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளிலும் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த புத்தகங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்குக்கு பிறகு எழுதப்பட்ட புத்தகங்கள் வருடத்திற்கு ஒரு விருது அரசு கொடுக்கிறாங்க. அப்ப நம்முடைய குழந்தைக்கு ஒரு மொழியை நாம் எக்ஸ்ட்ரா சொல்லிக் கொடுக்கிறனால், தாய்மொழி இருக்கட்டும், ஆங்கில மொழி இருக்கட்டும், மூன்றாவது ஒரு மொழி படிக்கும் அளவுக்கு பேசும் அளவுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கறனால எங்க ஐயா அந்த மொழியில் இருக்கக்கூடிய எல்லா இலக்கியங்களும் இந்த குழந்தை முன்னாடி வந்து நிற்கும். எப்படி நம்முடைய ஐயன் திருவள்ளுவரை நாம படிக்கிறோம், அதுல தெரிஞ்சுக்கிறோம். அதே போல கர்நாடகால கூம்புங்கிற ஒரு ஆள் இருக்காருங்க ஐயா, அற்புதமான எழுத்தாளர். அத்தனை வாழ்க்கை ரகசியங்கள்லாம் உள்ளே வைத்து சொல்லக்கூடிய ஒரு ஞானபீட விருது வாங்கிய ஒரு மனிதர். அவருடைய நூல்களும் படிப்பதற்கு ஒரு வாழ்க்கை. பிந்திரே என்கின்ற அறிஞர், அவருடைய நூலையும் படிப்பதற்கு ஒரு வாழ்க்கை. ஹிந்தியில் ஒரு புத்தகத்தை எடுத்து அதையும் படிப்பதற்கு ஒரு, ஒரிசால ஒரு புத்தகத்தை ஒடியால் எடுத்து அதையும் படிப்பதற்கு, ஏன் பிரெஞ்சு, ஜெர்மன், எத்தனை அற்புதமான எழுத்தாளர்கள் இருக்கின்றார்கள் அதை படிப்பதற்கு. அதனால் நிச்சயமாக புத்தகம் என்று வந்துவிட்டால் நம்முடைய மொழி என்பது தடையாக இருக்கக்கூடாது என்கின்ற அன்பான வேண்டுகோளையும் உங்களுக்கு வைக்கின்றேன். எவ்வளவு மொழிகள் நமக்கு தெரியுமோ அவ்வளவு நல்லதுங்க ஐயா. மகாகவி பாரதி தன்னுடைய தாய்மொழியை மட்டும் படித்துவிட்டு யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் இல்லைன்னு அவர் சொல்லிங்க ஐயா. அவருக்கு எழுத படிக்க அற்புதமாக பிரெஞ்சு தெரியும். மகாகவி பாரதிக்கு எழுது படிக்க அற்புதமாக உருது தெரியும். எழுத படிக்க எட்டு மொழிகள் தெரியும். அவன் எத்தனை இடத்துல பதினான்கு மொழிகள்னு சொல்றோம். உறுதியாக அவருக்கு எட்டு மொழிகள் தெரியும். மிச்ச ஆறு மொழிகள் பேச தெரிந்திருக்கின்றான். பதினான்கு மொழிகள் என்று சொல்லுகின்றோம். இத்தனை மொழிகள் தெரிந்த பிறகு அவர் சொல்லுகின்றார், என்னுடைய தாய்மொழியை போல் எங்கேயும் இல்லை. அதனாலதான் மகாகவி பாரதியை பொறுத்தவரை காசிக்கு சென்றும் அங்கேயும் வாழ முடிந்தது. கல்கட்டால போய் சகோதரி நிவேதிதாவை பார்த்து அங்கேயும் அவரால் வாழ்ந்து முடிந்தது. பிரெஞ்சு பேசக்கூடிய புதுச்சேரியில பத்தாண்டு காலம் வாழ்ந்து அங்கேயும் வாழ முடிந்தது. ஆனா எல்லா இடத்திலும் தன்னுடைய தாய்மொழியை விட்டுக் கொடுக்கவில்லை, நாட்டினுடைய சுதந்திர வேள்வியை விட்டுக் கொடுக்கவில்லை. ஆனால் உங்களுடைய குழந்தைகளுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், நீங்க கொடுக்கக்கூடிய இன்னொரு பெரும் பரிசும் கூட ஒரு மூன்றாவது நான்காவது மொழியை வெறும் பேசும் அளவுக்கு நீங்க சொல்லிக் கொடுங்க. பேசும் அளவுக்கு அந்த மாநிலத்திலிருந்து வரக்கூடிய ஒருவரை பார்த்து ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அவர் தாராளமாக பேசும் அளவுக்கு சொல்ல கொடுக்கக்கூடிய கடமை ஒரு ஒரு பெற்றோருக்கும் இருப்பதாக நான் பார்க்கின்றேன். தாய்மொழியினுடைய பெருமை உயர வேண்டும் என்றால் மற்ற மொழிகளும் கொஞ்சமாவது தெரிந்திருந்தால் மட்டும்தான் நம்முடைய தாய்மொழியினுடைய பெருமை அது உயரும். அது ஏன்னா எந்த மாநிலத்துக்கு நம்ம போனாலும் நம்மளை தமிழ்காரனா தான் பார்ப்பான். நானும் கர்நாடகாவிலே பத்தாண்டு காலம் வேலை செய்திருக்கின்றேன். ஆனா ஒரு ஒரு முறையும் என்னை மெட்ராஸ்காரம்பாங்க, சென்னைக்காரம்பாங்க, தமிழ்நாட்டுக்காரம்பாங்க, தமிழ் பேசுறோன்னு தான் சொல்லுவாங்க. அந்த மொழியை நான் சரளமாக பேச ஆரம்பித்தும் கூட இவன் தமிழ்நாட்டுக்காரன் தான். நம்முடைய அடையாளம் என்பது நம்மை விட்டு எங்கேயும் போகாது. அதற்காக பயந்து ஒரு மொழியை கற்க மாட்டேன் என்று சொல்லி நாம் நம்மை ஒரு இருட்டு சிறைச்சாலைக்குள்ள அடைத்துக் கொள்ள வேண்டாம் என்கின்ற அன்பான வேண்டுகோளை இங்கே தெரிவித்து, அத்தனை மொழிகளுடைய இலக்கியமும் உங்களுடைய குழந்தைகள் முன்பு வந்து நிற்கட்டும். லியோ டோல்ஸ்டாய் ரஷ்யால எழுதுனதை படிப்பாங்க ஐயா, தப்பே இல்லை, கொஞ்சம் தெரிஞ்சா படிச்சிடலாம். ஆங்கில மொழிகள் இருக்கக்கூடிய அத்தனை புத்தகங்களும் வரட்டும் உங்களுக்கு. உலகத்துல ஒரு கலாச்சாரத்தை அழிக்க வேண்டும் என்றால் முதல்ல என்ன செய்வாங்க ஐயா? அந்த கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய நூலகத்தை அழிப்பாங்க. The burning of Alexandria library ஈஜிப்ட்ல ஒன்றரை வருஷம் அந்த லைப்ரரி எரிச்சாங்க ஐயா, ஒன்றரை வருஷம் எரிச்சாங்க. நலந்தா லைப்ரரி ஆறு மாசம் எரிச்சாங்க. கான்ஸ்டான்டினோப்பிளுடைய லைப்ரரி எரித்து அரபுகளுடைய சரித்திரை சரித்திரத்தை மொத்தமா குருசேர்ல எடுத்துட்டாங்க. சோ ஒரு ஆட்சிக்கு வரக்கூடியவன், ஒரு ஆட்சியாளன் என்ன பண்றானாங்க ஐயா, ஒரு கலாச்சாரத்தை அழிக்க வேண்டும் என்றால் அந்த கலாச்சாரத்தினுடைய நூலகத்தை அழிக்கிறான், அதில் இருக்கக்கூடிய புத்தகத்தை அளிக்கின்றான். திரும்ப அந்த கலாச்சாரம் மீண்டு வந்து இரண்டாயிரம் ஆண்டுகளாக எழுதப்பட்ட புத்தகத்தை மறுபடியும் உருவாக்குவதற்கு எத்தனை ஆண்டுகள் தேவைப்படும் என்று யோசியுங்கள். அதனால் நூல்களை வாங்குவோம், வாசிப்போம். அதை படிச்சு முடிச்ச பிறகு நம்ம வீட்டுல சிலந்தி வலையாக கரையானுக்கு மாட்டி அதை சாப்பிடாம அதை ஒருத்தருக்கு அன்பான கிஃப்டா கொடுத்துருவோங்க ஐயா, பரிசா கொடுத்துருவோம். படித்து முடித்த பிறகு அந்த புத்தகத்தை ஒரு கிஃப்டா கொடுக்கிற மாதிரி ஒரு அற்புதமான விஷயம் எதுவுமே இல்லைங்க ஐயா. நமக்கு தெரிந்தவர்களுக்கு நீங்களே ஒரு கைப்பட எழுதி இந்த புத்தகத்துல எனக்கு இது பிடித்திருந்ததுன்னு ஒரு பின்பக்கத்துல எழுதி அனுப்பிடுங்க ஐயா. வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அது நிச்சயமாக நீங்கள் எல்லாம் செய்வீர்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கை. அதே போல ஆறாவது ஆண்டில் இருக்கக்கூடிய வெள்ளகோவில் மகாத்மா காந்தி நற்பணி மன்ற அறக்கட்டளை நடத்தக்கூடிய இந்த புத்தக திருவிழா என்பது வருகின்ற காலத்துல இன்னும் பெரிய ஒரு திருவிழாவாக, புத்தக திருவிழாவுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய திருவிழாவாக இங்கே இருக்க வேண்டும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆண்டோர்கள் சான்றோர்கள் வெள்ளக்கோவிலை நோக்கி படையெடுக்கணும். அந்த ஆறு நாட்கள் இங்கே எப்படி ஒரு வசந்த காலத்துல காசி, ஒரு வசந்த காலத்துல காஞ்சி, இது போன்ற பெரும் நகரங்கள் எல்லாம் வசந்த காலத்துல எப்படி அறிஞர்கள் இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கொண்டு அவர்களுடைய விஷயத்தை எல்லாம் பேசுவார்களோ, அதுபோல வெள்ளகோவிலும் அறிவு கருவூலமாக ஒரு பெரிய புள்ளியாக தமிழகத்தினுடைய சரித்திரத்தில் இடம்பெற வேண்டும். ஆறாவது ஆண்டு பத்தாவது ஆண்டாக, இருபதாவது ஆண்டாக, முப்பதாவது ஆண்டு காலமாக மாற வேண்டும் என்று சொல்லி பெரியோர்கள் எல்லாம் முன்னிருக்கையில் இருக்கிறாங்க. எல்லா கட்சியை சார்ந்த அற்புதமான தலைவர்கள் இருக்கின்றார்கள். வெள்ளகோவிலுக்கு உழைத்தவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். மரியாதைக்குரிய எல்லா தலைவர்களும் எல்லா கட்சியிலிருந்தும் வந்திருக்கின்றார்கள். மரியாதைக்குரிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து, திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து, காங்கிரஸ் கட்சியிலிருந்து எல்லா பெரியவங்க இங்க இருக்கிறாங்க. கட்சியெல்லாம் தாண்டி இணைந்து எல்லா அரசியல் தலைவர்களும் இந்த புத்தக திருவிழாவுக்காக ஒன்றாக இணைந்திருக்கின்றார்கள் என்பதே வெள்ளகோவில் மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி. அதற்கும் உங்களுக்கு இந்த பாராட்டுக்களை தெரிவித்து, முன்னிருக்கையில் இருக்கக்கூடிய தலைவர்களும் கூட சித்தாந்தத்தை எல்லாம் கொஞ்ச நேரம் ஒதுக்கி வைத்துவிட்டு அறிவுக்காக, புத்தகத்திற்காக ஒன்றாக இணைந்து மக்களுக்காக வந்திருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் என் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து, மேடையின் மீது இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து, வாய்ப்பு கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்து என்னுடைய உரை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.